அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது சரோஜா ராமமூர்த்தி அவர்களின் சிறுகதை வாழ்க்கை என்பது. கோதையம்மாள் பதை பதைக்கும் வெயிலை கூட பாராமல் கையில் அப்பளம் வைத்திருக்கும் கூடையை சுமந்தவாறு எங்கோ விரைந்து கொண்டு இருந்தாள். தெருவெங்கும் குடை கவிழ்ந்தாற்போல் கொன்றை மரங்களின் நிழல் கவிந்து இருந்தது. அவள் செருப்பு அணிந்து கொள்ளும் வழக்கம் கிடையாது. அப்பளம் இங்கு விற்பதில் கணிசமான லாபம் இல்லாவிட்டாலும் குடும்பத்தின் பற்றாக்குறையை ஈடு செய்ய முடிந்தது. வெயிலில் இப்படி கால் கொப்பளிக்க நடக்கிறாயே அம்மா, செருப்பு வாங்கி போட்டுக்கொள் என்றாள் மகள் வத்சலா. அவள் மட்டும் என்ன, நைலானும் ஹவாய் செருப்பும் போட்டுக்கொண்டு குலுங்குகிறாளா? இடையில் சாயம் போன வாயில் புடவை, சில இடங்களில் தையல் பிரிந்து மேலும் தைக்க முடியாத நிலையில் ரவிக்கை. அவளும் பொரியும் வெயிலில் பாதங்கள் சிவக்க தையல் வகுப்புக்கு போகிறவள்தான். தன்னால் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள முடியும் என்கிற எண்ணம். ஹைரோடு திருப்பம் வந்ததும் சுரீர் என்று வெயில் மண்டையை பிளக்க ஆரம்பித்தது. ஒரு மரம் மட்டை எதுவும் இல்லை. தாகம் நாவை வரட்டியது. எதிரே ஐஸ் என்று கூவியபடி ஆனந்தமாக வெயிலில் நடைபோடும் சிறுவன் வருவதைக் கண்டாள் கோதை. இளம் ரத்தம் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே நடந்தாள். இன்னும் கொஞ்ச தூரம் நடந்தால் வக்கீல் சாம்பசிவத்தின் வீடு வந்துவிடும். அந்த வீட்டில் 10 ரூபாய்க்கு குறையாமல் வியாபாரம் நடக்கும். அத்துடன் வத்சலாவுக்கென்று அவர்கள் வீட்டில் பழைய ரவிக்கைகள், புடவைகள் ஏதாவது கொடுப்பார்கள். சில்லென்று இந்த வெயிலுக்கு இதமாக ஃப்ரிஜிரேட்டரில் வைத்த மோர் கொடுப்பார்கள் வக்கீலின் மனைவி. கோதை வேகமாக நடந்தாள் வக்கீல் வீட்டை நோக்கி. வழக்கம் போல 10 ரூபாய் வியாபாரமும் குளிர்ந்த மோரும் கிடைத்தன. வீடு திரும்புகையில் வத்சலாவுக்கு என்று 2 ரிப்பன்கள், பிளாஸ்டிக் வளையல்கள் வாங்கி கொண்டு வந்தாள் கோதை. வெயிலில் நடந்து வந்த களைப்பு வேறு. வாசல் திண்ணையில் அலுப்புடன் உட்கார்ந்து கொண்டாள். அந்த வீட்டில் ஏகப்பட்ட குடித்தனங்கள். புற்றிசல்கள் போல காலை நேரத்தில் அவ்வீட்டிலிருந்து குழந்தைகளும் பெரியவர்களுமாக வெளியே வந்து கொண்டிருப்பார்கள். எது எது யார் யார் வீட்டு குழந்தைகள் கண்டுபிடிப்பதே கஷ்டமாக இருக்கும். காலம் மாறிவிட்டது என்று கருதுகிறவர்களும், மக்களின் நடை உடை பாவனைகள் யாவும் பண்பட்டு விட்டன என்று நினைக்கிறவர்களும் கோதையம்மாள் குடியிருந்த திருமகள் ஸ்டோர் ஒண்டி குடித்தனங்களை எட்டி பார்த்தார்களானால் மனிதன் இன்னும் மிருக பிராயத்தை தாண்டவில்லை என்பது புலனாகும். தெருத்திண்ணைக்கு அடுத்தாற்போல் இருந்த அறையிலிருந்து ஒருத்தி எட்டி பார்த்தாள் வெளியே. கோத, வந்துட்டியா நீ என்று மூக்கின் மேல் விரலை வைத்து அதிசயித்தாள்.
கொஞ்சம் முன்னாடி வந்திருக்க கூடாதோ? உன் பெண் வத்சலாவை தேடிக்கொண்டு ஒரு பையன் வந்திருந்தான். பையனா என்று அதிர்ந்து போனாள் கோதை. இதற்குள் மற்ற குடித்தனக்காரர்கள் அங்கே கூடிவிட்டார்கள். பையனா பையனா? அவர்கள் முகத்தில் வினாக்குறியை விட வியப்புக்குறிதான் மிஞ்சி நின்றது. யாராம்? வத்சலா தையல் வகுப்புக்கு போகவில்லை என்று கேட்டவாறு கோதை உள்ளே செல்ல பரபரத்தாள். ஜானகி மற்றவர்களை பார்த்து தலையை ஆட்டவும் அவர்கள் நமட்டுச் சிரிப்பு சிரிக்கவும் அதை பார்க்க கோதை அங்கு இல்லையே என்று ஏங்கியபடி அவரவர் தத்தம் அறைகளுக்கு போய்விட்டார்கள். உள்ளே வத்சலா காஃபி போட்டுக்கொண்டு இருந்தாள். துடைத்துவிட்ட சிலையாக கண்களும் மூக்கும் அளவோடு அமைந்து வறுமையிலும் இளமை பொங்க அவள் அடுப்பில் நீர் கொதிப்பதை குனிந்து பார்த்து ரசித்துக் கொண்டு இருந்தாள். பக்கவாட்டில் தெரிந்த அவள் முகம் கள்ளமற்ற குழந்தையைப் போல் இருந்தது. வத்சு என்று அதட்டி கூப்பிட்டாள் அன்னை. திடுக்கிட்டு நிமிர்ந்த அவள் முன்பு உழைத்து ஓடாகி போன கோதை பூதாகரமாக வடிவெடுத்து நிற்பது போல் நின்றாள். ஏண்டி, உன் அப்பா சோற்றுக்கு வந்தாரா, இல்லை சீட்டாட்டத்திலேயே அழுந்தி போயிருக்கிறாரா? ஆமாம், இங்கே யாரோ வந்தார்களாமே, யாரடி அது? வத்சலாவுக்கு தாயின் கோபத்தை பற்றி நொடியில் புரிந்துவிட்டது. அம்மா வெயிலில் களைத்து போய் வந்திருக்கிறாள். வந்ததும் வராததுமாக அவளிடம் யாரோ இல்லாததும் பொல்லாததும் ஊதி இருக்கிறார்கள். பதுமை ஒன்று அசைவது போல் தாயின் முன்பாக ஒரு டம்ளரில் காஃபியை எடுத்து வைத்தாள். சாப்பிடம்மா. அன்னையின் முகத்தை நேருக்கு நேர் பார்த்தாள். இமைகளை அழுத்தும் கண்ணீரை மிகுந்த பிரயாசையுடன் அடக்கிக் கொள்ள முயன்றாள். படபடத்த கோதை இரண்டே விழுங்கில் காஃபியை குடித்துவிட்டு, இதற்குள் காஃபிக்கு என்னடி அவசரம், யார் வந்திருந்தது என்று கேட்டுவிட்டு நிமிர்ந்ததும் பூஜை மாடத்தில் வாழை இலையில் சுருட்டி வைக்கப்பட்டிருந்த கதம்பமும் ஒரு சீப்பு மலைவாழை பழமும் தெரிந்தன. நீ அடிக்கடி சொல்லுவாயே, என்னுடைய அத்தை ஜபல்பூரில் இருக்கிறாள் என்று. அவளுடைய பிள்ளையாம் வேலையாக பட்டணத்துக்கு வந்திருக்கிறாராம். அப்பாவையும் உன்னையும் பார்க்க வேண்டும் என்று வந்தாராம். போகிறேன் என்றுதான் சொன்னார். நான் தான் காஃபி சாப்பிட்டு விட்டு போகலாம் என்று கொடுத்து அனுப்பினேன். வாசுவா வந்திருந்தான்? கல்யாணிக்கு மூத்தவன் தான் பிள்ளை. அப்புறம் இரண்டோ மூன்றோ பிறந்ததாக சொன்னார்கள். முதல் பிரசவத்துக்குத்தான் பிறந்த வீட்டுக்கு வந்திருந்தாள். அப்போ உன் தாத்தா பாட்டி எல்லோரும் இருந்தார்கள். அப்புறம் இடையிலே தாத்தா பாட்டி இறந்ததற்கு வந்து விட்டு போனவள். பிறகுதான் போக்குவரத்தே இல்லையே. வத்சலாவுக்கு எங்கோ வசிக்கும் தன் அத்தையை உடனே பார்க்க வேண்டும் என்று ஆவல் எழுந்தது. வாசு எப்படி இருக்கிறான் வத்சலா? அவன் திரும்பவும் வருவதாகச் சொன்னானா?
வாசு எப்படி இருக்கிறான் என்று வத்சலாவினால் வர்ணிக்க முடியவில்லை. நெஞ்சில் நிறைந்து போன உருவமாக அவனை மனத்தால் நினைத்து மகிழ்ந்த வண்ணம், போ அம்மா, அவரை நான் சரியாக பார்க்கவில்லை என்று சொல்லிவிட்டாள். சீட்டாடுவதற்காக முதல் நாள் போன மனிதர் மெதுவாக அன்று மாலை திரும்பி வந்தார். மனைவியின் அலைச்சலோ, தனக்கு கல்யாண வயதில் ஒரு மகள் இருப்பதோ எதுவுமே உரைக்காத அந்த ஜடம் ராமசுவாமி ஒரு கம்பெனியில் குமாஸ்தாவாக இருந்தார். புகையிலை, சீட்டாட்டம் இதை தவிர உலகத்தில் அவருக்கு ஒன்றும் தெரியாது. தெரிந்தாலும் அவைகளில் அக்கறையும் கிடையாது. ராமசுவாமி சாப்பிட்டு முடித்ததும் 2 மலைப்பழங்களை கொண்டு வந்து கொடுத்தாள் கோதை. அதை உரித்து விழுங்கி வைத்தார். மறுபடியும் அவர் துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு சீட்டாட கிளம்புகிறதற்குள் கோதை, பழம் ஏதென்று கேட்கவில்லையே என்று பேச்சை ஆரம்பித்தாள். ஆமாம், பிரமாதம். ஏதோ ஆஸ்திரேலியா ஆப்பிள் வாங்கிவிட்ட நினைப்பு உனக்கு. ஏதென்று கேட்டாக வேண்டும். கணவரின் இந்த குத்தல் மொழிகள் அவளுக்கு சகஜமானவை. உங்கள் தங்கை பிள்ளை வாசு வந்திருந்தானாம். ராமசுவாமி தம் வழுக்கை தலையை தடவிக்கொண்டார். எதையோ நினைவுக்கு கொண்டு வருபவர் போல் சிந்தனையில் ஆழ்ந்தார். 20 வருஷங்கள் என்ன ஒரு மனிதனின் வாழ்க்கையில் சாமானியமானதா? எத்தனை மாற்றங்கள், ஏற்ற இறக்கங்கள். தாமும் தம் குடும்பமும் கல்யாணியின் குடும்பத்தை விட எத்தனையோ படிகள் கீழே இறங்கி இருப்பதை நினைத்து பார்த்தார். அவள் புருஷனுக்கு கை நிறைய சம்பளம், மணிமணியாக குழந்தைகள், ஆணும் பெண்ணும் ஒத்து நடத்தும் இல்லற வாழ்க்கை. காலன கருவேப்பிலையிலிருந்து அந்த குடும்பத்தில் கணக்காக ஒழுங்காக செலவு செய்வார்களாம். இதெல்லாம் காற்று வாக்கில் கேள்விப்பட்டவை. இவர் மட்டும் எப்படியோ சூதாட்டத்துக்கு அடிமையாகி விட்டார். மாத சம்பளத்தில் பாதிக்கு மேல் ஆட்டத்தில் தொலைத்துவிட்டு கோதை வேகிற வெயிலில் அப்பளம் இட்டு விற்று குடும்பத்தின் மானத்தை காப்பாற்றுவதையும் உணர்ந்திருந்துதான் இருந்தார். பையன் பெரியவனாக வளர்ந்திருப்பானே, நீ பார்த்தாயோ? நான் வீட்டில் இல்லை, வத்சலாதான் காஃபி போட்டு கொடுத்தாளாம். உங்களையும் என்னையும் பார்க்க வேண்டும் என்றானாம். திரும்பியும் வருகிறேன் என்றானாமா? நாளைக்கு வருவதாக சொல்லிவிட்டு போயிருக்கிறான். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் ரம்மியோ பொம்மியோ அந்த ஆட்டத்தில் போய் உட்கார்ந்து விடாதீர்கள். ராமசுவாமி அன்று ஏனோ சீட்டாடப் போகவில்லை. சட்டை பையை துழாவினார். 10 ரூபாய் இருந்தது. கோதை, வீட்டில் ஜாமான்கள் இல்லை என்றால் வாங்கிக்கொள். நல்ல சமையலாக சமைத்து வை. நான் அவனை பார்த்தபோது இத்துணூண்டு இருந்தான். இப்பொழுது எப்படி இருக்கிறானோ? யாரை போல இருக்கிறானாம்? கல்யாணி நல்ல சிவப்பு.
நான் தான் பார்க்கவில்லை என்கிறேனே என்ற கோதை வத்சலாவை அழைத்து கேட்டாள். நல்ல சிவப்பாக அப்பா மாதிரிதான் இருக்கிறார் அம்மா என்றாள் அந்த பெண். என்னை போலவா இருக்கிறான் என்று முணுமுணுத்தார் ராமசுவாமி. கண்களில் தழும்பிய நீரை மறைக்க ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தார். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை. கிழக்கு விழுக்கும் முன்பே வத்சலா எழுந்து விட்டாள். சின்னஞ்சிறிய அந்த வீட்டை ஒழுங்குபடுத்தி வைத்துவிட்டு சமையல் வேலைக்கு ஆயத்தமாகி விட்டாள் அவள். கோதை பரபரத்த மனசுடன் வாசலுக்கும் உள்ளுக்கும் பல தடவைகள் அலைந்து விட்டாள். 8 மணி சுமாருக்கு டாக்ஸியில் வாசு வந்து சேர்ந்தான். கூடை நிறைய பழங்களும் புஷ்பம் வெற்றிலை முதலிய மங்கள பொருட்களும் வாங்கி வந்திருந்தான். ராமசுவாமியை மாமா என்று கட்டிப்பிடித்துக் கொண்டு கரைந்து விட்டான். கல்யாணி எப்படியப்பா இருக்கிறாள் என்று முகம் மலர விசாரித்தாள் கோதை. இத்தனையோண்டு பையனில் பார்த்தவள் நிமிர்ந்த தோளும் நேர்கொண்ட பார்வையுமாக அவள் எதிரில் நிற்கும் அந்த அழகு தோற்றத்தை விட்டு அவள் கண்கள் வேறு பக்கம் நகர மறுத்தன. அலையலையாக புரளும் கூந்தலை ரிப்பனால் முடிந்து கொண்டு எளிமையும் அழகும் கூடிய வத்சலா காஃபி கொண்டு வந்து வைத்தாள். அசப்பில் பார்த்தால் அம்மா மாதிரியே இருக்கிறாள் மாமி. நேற்றுதான் எப்படி நடுங்கிவிட்டாள் என்கிறீர்கள். ஏன்? நான் இந்த வீட்டுக்குள் நுழைந்தேனோ இல்லையோ, ஏதோ மேஜிக் மாதிரி ஒவ்வொரு அறையிலிருந்தும் ஒவ்வொரு தலை வெளியே எட்டி பார்த்துவிட்டு உள்ளே பதுங்கிக் கொண்டு விட்டது. வத்சலா கன்னங்குழிய கழுக்கென்று சிரித்தாள். அம்மா எப்படியடா இருக்கிறாள்? இந்த தடவை ராமசுவாமி கேட்டார். மலர்ச்சியும் குறும்பும் நிறைந்த வாசுவின் முகம் வாடியது. அம்மா, அவள் எனக்கு, ஏன் எங்களுக்கு அம்மா என்கிற உறவு எங்களுக்கு மட்டும்தான் புரியும். அவளுக்கு நாங்கள் குழந்தைகள் என்பது தெரியாது மாமா. அங்கிருந்து எல்லோரும் அதிர்ந்து போனார்கள். அவளுக்கு புத்தி சுவாதீனம் இல்லை மாமா. சிறிது நேரம் ராமசுவாமி பிரமை பிடித்தவர் போல் இருந்தார். அவர் தோளில் தூக்கி வளர்த்தவள் பைத்தியமாக இருக்கிறாள். பைத்தியம். திடீரென்று வெறி பிடித்தவர் போல் கத்தினார் அவர். டேய், அவள் பைத்தியமாக இருக்கிறாள் என்று யாராவது ஒரு வரி எழுதியிருப்பீர்களா? காற்று வாக்கிலே யாரிடமாவது சொல்லி இருப்பீர்களா? இப்பொழுது என்னடா புது உறவு முளைத்து விட்டது? வெளியே போடா. அவளிலிருந்து அவளுக்கு புறம்தானே உன்னுடைய உறவெல்லாம். போ போ.
மாமா என்று ஏதோ ஆரம்பித்தான் வாசு. அங்கே அவள் முன் நின்றிருந்தவரின் பயங்கரமான வெறியை பார்த்தவன் தலையை தாழ்த்தி கொண்டு வெளியே கிளம்பிவிட்டான். வாசு வாசு என்று அழைத்த கோதையின் செவிகளில் அவன் அரைக்குறையாக முணுமுணுத்த சொற்கள் விழுந்தன. அவன் வத்சலாவை பெண் கேட்க வந்திருந்தானாம். நொடித்து போன அந்த குடும்பத்தை ஒழுங்குபடுத்தி வத்சலா நிம்மதியை தேடித் தருவாள் என்கிற நம்பிக்கையில் வந்தவனின் முன்னர் வருங்காலம் ஒரே இருளாக காட்சியளித்தது. ராமசுவாமி பழைய நிலையை அடைந்து அமைதியுற்றவுடன் வழக்கம் போல துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு சீட்டாட கிளம்பிவிட்டார். கோதைக்கு அவள் பிழைப்பு காத்து கிடந்தது. அப்பளக்கூடையுடன் பொரியும் வெயிலோ கொட்டும் மழையோ கால்கள் தேய நடந்தாக வேண்டும். கூடையுடன் புறப்பட்டு விட்டாள். வத்சலா கண்களிலிருந்து வழிந்த நீரைச் சுண்டி எறிந்தாள். உணர்ச்சியற்றவளாக சமையலை முடித்தாள். தையல் வகுப்புக்காக அவள் தெருவில் இறங்கி நடந்த போது அவள் உள்ளத்தில் மோதிய எண்ணங்கள் இவை. ஓர் ஏழை பெண்ணுக்கு வாழ்க்கை என்பது விடியாத இருளா? அல்லது வாழ்க்கை என்பது அயராத உழைப்பா? அல்லது வாழ்க்கை என்பது வெறுமையா? சற்று முன் பரபரத்த இந்த குடும்பம் தன் பாதையிலிருந்து விலகி சுபிட்சத்துக்கு திரும்பிவிடுமோ என்று அங்கலாய்த்தவர்கள் தத்தம் அறைகளிலிருந்து வெளியே எட்டி பார்த்து நிம்மதியாக மூச்சுவிட்டனர். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.